கோயிலுக்கு ஒரு வழியா வந்தாச்சு. பொண்ணுக்கும் பெண்ணுக்கும் கடும் லைன்.
சரியான க்ரௌட் இருக்குன்னு நினைக்கிறேன் உள்ள. ஏன்னா கார் போகிறதுக்கே பயங்கர லைன் ஆகிறது. இப்படி சுற்றி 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 போகணும்னு நினைக்கிறேன். அப்படி தான் போனா போன முறை.
எல்லாரும் லைனில் டிராஃபிக்ல நிக்க கெஞ்சா வாசிக்கிற வேலையை பார்த்தீங்களா? பருப்போட சாப்பிடலாம்
இன்னைக்கு ஒரு பிடி நார்மலாக வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
இருக்கிறா.
இன்றைக்கு என்ன பிரச்சனைண்டா ஆட்கள் கூடி நின்றாலும் அப்படி லைனை சுற்றி சுற்றி கொண்டு போகணும். இல்லாட்டி நீங்கள் எந்த லைனாலே போயிடலாம். வர்ற வர்றதுக்கு சான்ஸ்கள் கிடைக்காது நினைக்கிறேன். சில சில ஆட்களுக்கு வேலையால் வேலையால் லீவுகள் எடுத்தால் வேலையை ஃபுல்லாக நிப்பாட்டி போடுவாங்க. அப்படியான பிரச்சனையால் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கா. ஆனாலும் பரிவினம் ஆட்கள். அதில் ஒரு மரம் கிடக்கு. என்ன மரம்? பஞ்சு மாதிரி கிடக்கு.
ம் பஞ்சு மாயம் கிடக்குன்னா பக்கம் முள்ளு மாயம் கிடக்கு. குத்தி பிடிச்சனா கதை முடிச்சு.
ரம்புட்டானோ உங்களுக்கு காட்டுக்கு கிடக்கிறதா கருப்பு பழத்தை கண்டு முந்திரிய பழம் பண்ணுறீங்க.
கருப்பு பழம் அது பிளாக்.
இப்போ இங்கே இந்த பஞ்சு மாதிரி ஏதோ பெரிய கிடக்குற ரம்புட்டான்ன்றீங்க.
உண்மையா தான் பிளாக் சேரி.
முப்பது டாலர்ஸ் வாங்கினோம். மூன்று அடல்ட்டும் ஒரு சைல்டு மாமன்னு சொல்லி.
அப்ப நான் சைல்டா
என்ன ரீசன்ன்றது தெரியாதுங்க. ஏதோ ஒரு ரீசனுக்கு வாங்கினோம். அதான் எனக்கு ஞாபகம் கிட்ட போன முறையும் இப்படி காசு வாங்கினவ தான்.
எங்க
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டோம் அந்த சேர்ச்சுக்கு. போன வரியம் அந்த மாதிரி இன்னும் க்ரௌடாக காணையில் இருக்கணும். நிறைய பேர் வந்திருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு எத்தனாயிரம் பேர் இருக்கிற மாதிரி தான் கிடக்குது. எனிதான் பிறகு நம்ம நாங்கள் இந்த முறை ஏர்லியாக வந்துட்டோம் தெரியும். நாங்கள் வந்து சேர்ந்த டைம் பன்னெண்டு மணி இருக்குமென்னு நினைக்கிறேன். ஒரே கோளுக்கு மேலே கோலாக கிடக்குங்க. பன்னெண்டரை ஆயிட்டுங்க. பன்னெண்டரை ஆகிட்டு நாங்கள் முன்னுக்கு போய் கும்பிட்டுட்டு போய் இங்கால வர்றோம். இங்கால தான் அந்த எல்லாருமே சாப்பாடுகள் வந்து சமைச்சு அவங்க அந்த ஒரு நேத்தி மாதிரி கொடுப்பாங்க எல்லாருக்கும். அப்படி கன விஷயங்கள் இங்கே நடக்கும். அதை விட கணக்க வரலாறுகளும் இருக்காம். ஒவ்வொரு வரலாறையும் போன முறை காட்டாத விஷயங்களையும் இந்த முறை தேடி தேடி காட்டிக்கொண்டு அப்படியே ஃபன் பண்ணி கொண்டு தெரிய போகிறோம். அங்கால ப்ரேயர் நடக்க நினைக்கிறேன்.
நல்ல சனமா கிடக்கு. கார்கள் தான் கூட கிடக்கு.
கார்லாம் கூட நிற்கும். கார்லாம் வர்ற நடந்தே வாரது.
கார் தான் கூட.
கார்லாம் வர வேணும். ஆ காரில் தான் வர வேணும்.
ஆ? அதுதான் ஜனம் இங்கால கோயில்ல நிக்குதாங்க.
இல்லை சார், இல்லை
அவ சின்னாக்கள் மாதிரி நடந்தோர். உங்க பூல் பேண்டு தலைக்கு, சைல லூல் பேண்டு தலைக்கு.
அப்பு
ஒரு வீடியோ பார்க்குறேன். அம்மா கதைகளுங்க, எப்படி இருக்கிறீங்க?
சொல்லு.
நல்லா இருக்கிறீங்களா? நல்ல தமிழ் கதைக்கிறீங்க போல.
வேகமெல்லாம் வேடல்
இந்த இடத்துல இருந்து தான் போன முறை வீடியோ தாங்க. என்னது?
வீட்டுல ஏறும்.
ஆ
அப்ப வேகம் பத்தான்னு சொல்றாங்க.
எல்லாருமே சரியான ஏர்லியாக வந்துட்டோமா. இங்கே முதல்ல விட ஒன்பது மணி ஒன்பதரை போல் வந்துட்டோம். நாங்கள் தான் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. இதுதானுங்க இந்த கோவிலுக்கு தான் வர்றோம். இதுதான் நான் அந்த நான் சொன்ன வரலாறு. இப்போ நான் நடக்க நான் நடக்காண்டா தெரியுது எல்லாரும் என்னென்ன நடந்து தெரியும். நம்மகிட்ட காரை பற்றி கவனிக்கிறோமே இல்லையே.
அம்மா எங்களை விட்டுட்டு தண்டவாளை தண்டை வேலை பார்க்க போயிட்டா. இதால் போனீங்கன்னா இங்கெல்லாம் அந்த நம்மளை வந்ததுலேருந்து சாப்பிட்றத பற்றி மட்டும்தான்டா கதைச்சு கொண்டிருக்காண்டு யோசிக்க போய் நம்ம என்ன. ஆனால் ஆ
நாங்கள் சாப்பாடு ஒன்றும் கதைக்க இல்லை. நாங்கள் கொஞ்சம் வாழைப்பழம் வாங்கி வந்துருக்கலாம்.
இதாலங்க இதுக்கு முதலே காட்டிட்டு பேர் உங்களுக்கு லைட்டாக மேலால சுற்றி காட்டுறேன். சுற்றி காட்டுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. இங்கால ஆ இங்கே இங்கே நிற்கிற ஆள் பிடிச்சி போட்டின ஒரே கலர். ஆய் நல்ல வடிவான ட்ரெஸ்ஸோட வந்துருக்குறீங்க, ஒரே கலரோட. ஆ பர்த்டே பாய் என்ன மாதிரி கன நேரம் ஆயிட்டா வந்து ஒரே கலரோட வந்து நிற்கிறீங்க போல. எப்படி? Thanks bro.
தம்பி மோட்டர் பைக் ஒன்று எடுத்துக்காரு.
ஓ ஓகே நன்றி.
ஐயா பார்த்தேன். யா. Hi bro,
இல்லை நல்ல வடிவான கலரோட வந்துருக்கிறீங்க. கலர்
எப்படி இருக்கீங்க?
எங்களுடைய ஆள் ஆளைத்தான் சொல்லுதா.
Uncle, tell him we're going to the farm.
ஆ என்ன பண்றீங்க?
பாமா
எப்படி இருக்கிறீங்க?
ஒரே நல்ல வடிவான கலரோட வந்து நிற்கிறீங்க எல்லாரும்.
அப்பதான் மச்சிங்கா இருக்கும்.
நல்லா இருக்கு. எப்படி
இல்ல ஒரே ஒரே கலருக்கு.
எல்லாம் மேட்சிங்கோட வந்து நிற்கிறேன் டீமை.
போன முறை ரெட்டுக்கு வந்து நாங்கள் இந்த பிங்க்
இந்த முறை பிங்க்.
இந்த முறை பிங்க் இந்த குரூப் குறைவாக்கிற என்ன
போட்டோம்.
ம்
இந்த முறை என்ன
ஓ, இன்றைக்கு கொஞ்சம் குறைவு போன முறைக்கு பார்த்து.
சார் பெருசா இல்லை,
சனம் வேலையில் போயிட்டு போல.
சரி, என் கோயில் வே- வேற கோயில் இந்த மொன்றியாளுக்கு போட்டினம்மா.
வேலை தான் அடிக்காங்க. வேலை இல்லாத.
மொன்ட்ரியாலும் இருக்கு என்ன.
ஆ நாளைக்கு மட்டும் போன முறை தனிச்சு தனிச்சு இருந்தது.
இப்படித்தான் அந்த ஆக்கள் ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு வந்து சாப்பாடை கொடுக்கணும். இங்கே இப்படித்தான் அந்த சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னான், இப்படித்தான் கொடுப்பினோம். எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கு அப்போ நிகழ்ச்சி?
Hello.
ஆ church நல்லா இருக்கா?
Yeah.
Early morning குழம்பி அஞ்சு மணி எல்லாரும் குழம்பி குளிச்சது.
ஆ ரூபா நான் ஏழு மணி தான் விளம்பினேன்.
நீங்களும்
நான் எனி ஃபுல்லாக டயட்.
பாபிக்கு தான் இருக்கு.
கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன்.
மணி டயட் பாபிக்கு.
உயிர் சாப்பாடுல உயிர். ஆனா கொஞ்சம்
அம்மாண்ட அம்மாவை அப்படியே தெரிஞ்சு வச்சுக்கால
அது எனக்கு தெரியாது தானே. அப்ப அவருக்கு என்ன தெரியும்?
ஆ வீடியோல பாரு.
ஆ.
அவரு தான் அண்டு கண்ட நீங்க. அப்படி இது என்ன சாமான் இது?
நாங்களும் அப்படித்தான், நீங்களும் அப்படித்தான். என்ன நடிகலம்.
இங்கே பாருங்க டிராஃபிக்கு அங்கே இருந்து கார் வருது. இந்த எவ்வளோ தூரத்து டிராஃபிக் பாருங்க வர்றதுக்கு. கோயிலுக்குள்ள க்ரௌடு எல்லாம் அமைதியாக இருக்கணும், பெருசாக கதைக்கக்கூடாது. போன முறை வடிவாக சுற்றி காட்டி நான் உள்ள போன முறை வீடியோ நீங்கள் பார்க்கலையேண்டா போய் பாருங்கள். அம்மாவோட அட்ரஸே காண இல்லையாடா.
அம்மம்மா கண்ட மயக்கிறேன்.
அம்மம்மா அங்கே அதில் இருக்கிறா. நல்லா இருக்கணும் போய். அப்படியே நேரம் ஏதாவது ஆடா எது நேர் நடக்கணும். ஓ என்னென்று நேர்றதா அம்மா?
இதுல லைன்ல நின்று ஃபாதர் ப்ரே பண்ணி விடுறேன்.
என்னென்று நேர்றதா அவன் கேட்குறான்.
யார் படிச்சு டாக்டரா இன்ஜினியரா ஏதாவது?
இந்த இடத்துல ஃபாதர் வந்து ப்ரே பண்ணி விடுறாராம், உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
நான் பிறகு இப்படி நடக்கல, இந்த முறை இப்படி நடக்குது நினைக்கிறேன். நாங்கள் லேட்டாக வந்திருக்கோம் போன முறை. மரத்தால் செய்து கிடக்கு ஃபுல்லாக மரம் அங்கே.
அதுல
என்ன பிரச்சனை?
இல்லை, இவற்ற பிள்ளைகளை காட்டி.
ஃபாதர் வந்து வந்து
ஓகே.
அப்போ என்ன ஃபாதர் உங்களுக்கு ஆசீர்வதிச்சாங்க?
ஓ,
பாத்தீங்களா?
என்ன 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 சொன்ன என்ன என்ன நேர்ந்த நீங்கள்?
எல்லாத்தையும் நேர்ந்து என் பேர பிள்ளைகள்,
ஆ
இந்த பேர பிள்ளைகள், பூத்த பிள்ளைகள் எல்லோர்களும் நல்லாக நன்றாக வளர்ந்து இருக்க வேணும், நல்லாக இருக்க வேணும்.
இது என்ன புதுவிதமான தமிழா கிடக்கு.
நல்ல கதை
அப்போ நீங்கள் என்ன நேர்ந்த நீங்கள்? நேர்ந்ததை சொல்லக்கூடாது. என்ன நேர்ந்தது?
நான் சொல்றேன், நான் இல்லை, நான் நினைந்தா நம்ம வாய் பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கணும், படிக்கணும், உடம்பு நல்ல சுகமா இருக்கணும், அடுத்து இந்த தம்பி ப்ரோ நல்லா இருக்கணும்.
சொன்னது சொல்லக்கூடாது.
நான் உண்டு நேர் இல்லை கோயிலில் சும்மா
நானே
இந்த இது
கும்பிட்டுட்டு வந்துடுவேன்.
நானே
மனசுல நேர்ந்து போட்டு இங்கால வந்து சொல்லக்கூடாது.
ஓகே.
இல்லை இது சும்மா நேர்றதானே. நான் சும்மா கும்பிட்டுட்டு வந்துடுவேன், நேர மாட்டேன். ஆனால் இந்த கோயிலுக்கு போன முறை வரைக்கும் அம்மாக்கள் வர வரணும்னு சும்மா என்ன எனக்கு தெரியாது நேர்றது.
ஆனா சில பேர் அதுல இந்த கீழ இறங்கி முழங்கால நடந்துவாங்க.
இது நடக்கிறது
ஓ, அப்படிதான் நம்ம மொன்றியால் மேனேஜ் முறை நடக்கும்.
ஒன்றியால் நடக்கிறது பெரிய சரியாது.
நான் ஒரு நடந்தேன் சில பேர்.
ஆ இதில் பாருங்க, ஒரு ஃபாதர்கிட்ட மண்டையோட மாதிரி ஒன்று இருக்குது. அதுன்ற வரலாறு பார்த்தீங்கன்னா இந்த இதில் எழுதியிருக்கு. இதுதான் அதன் வரலாறு. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தொன்பதாம் ஆண்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நிறைய அந்த காலையில் அந்த வீல் சேர் மாதிரி அந்த நடக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற இது எல்லா இடமும் வச்சிருக்கு. நான் நினைக்கிறேன் இது ஒரு நேர்த்திக்காக வேண்டி வைக்கிற விஷயமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு புதுவிதமான விஷயம் கிடக்கு போல. கடவுள் எல்லாம் ஒரு மாதிரி கும்பிட்டாச்சு.
அதான்
இதுக்கு பிறகு என்ன பண்ண போகிறோம்டா, அப்படியே சுத்த போகிறோம். வெளியில் போய் நிறைய விஷயங்கள் வெளியில் இருக்குது. அந்த விஷயங்களை போய் பார்த்து சுற்றி போட்டு வர போகிறோம்.
பாப்பா அம்மா
என்ன நீ இவே ஒருக்கா சுற்றி போட்டு வந்துட்டு நம்ம.
ஆனா அதால தான் வரும்.
அப்போ அம்மா கோயில் எப்படி இருந்தது? உள்ள நல்லா இருக்கா?
கோயில் நல்லா கிடக்கு.
ஏன் கொஞ்சம் லேட்டா போ.
சூப்பரா இருக்கு.
அந்த
அவ எழுதி போட்டவ நாங்கள் அம்மா எழுதி போட்டவா ஜெயிக்கணும் கடவுளே. அது
அம்மா கடவுள கும்பிட்டா பெரிய இது.
எனக்கு அந்த
ஏன் அம்மாக்கு அது தெரியாது.
நான்
ஃபர்ஸ்ட் டைம் நான் சொல்லி
இல்லை, நான்
Finish heart.
கொண்டது அதில் தெரியுது.
வந்து எல்லா கடவுளையும்
ஆனா ஜெயிச்சு வருவா,
ஆ
Finish heart.
ஜெயிச்சு வருவா. அடுத்த
என்ன அஞ்சு பிளவுஸ் எக்ஸ்ட்ராவா தைக்க தர ஒன்று இருந்த நீங்களும்
Shoka, finish heart.
கதைங்க.
இல்ல இல்ல அஞ்சுக்கு மேல வரணும், அஞ்சுக்கு மேல வரணும்.
அஞ்சுக்கு மேல.
வடிவா வருவா.
ஓகே ஓகே, அப்படியே சுற்றி திரும்பி.
அடுத்த வருஷம் வரைக்கும் சிரிச்சு கொண்டு தான் வருவா அம்மா.
ஆ அப்படி என்ன நேர்ந்தவா?
இந்த கோயிலுக்கு வித்தியாசம் அழுகினாங்க, அது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ இங்கே அடுத்த கட்டமாக கோயில் வந்து ஓரளவு பார்த்து கும்பிட்டுட்டோம். இது பிறகு அங்கால என்னென்ன இருக்குது, என்னென்ன ஆட்கள் எல்லாம் செய்யணும், ஏன் அதெல்லாம் வந்து சமைச்சபடி எல்லாம் குடிக்கணும்ன்றது கொண்டே காட்டப்புறம்.
இல்லாமா?
நமக்கு கடவுளை கும்பிட்றன்ற ஒரு விஷயம் ஒரு நம்பிக்கைக்காக வேண்டி கும்பிட்றது. நம்பிக்கை மனசில் இருந்தாலே போதும். ஆனாலும் ஓகே என்று சொல்லி ஒரு சும்மா லைட்டாக கும்பிட்டுட்டு வந்து நான் அம்மா நிறைய கும்பிட்றவா, நான் கொஞ்சமாக அந்த என்ன கும்பிட வேணும் கடவுள் இப்போ ஒன்றும் கேட்க மாட்டேன், தாத்தான் சும்மா லைட்டாக கும்பிட்டுட்டு போவேன். இங்கால இந்த ஒரு நல்ல வடிவாக கல்லுகள் கட்டி கிடக்கு, போய் பார்ப்போம்.
போட்டு வந்தேன்.
என்னது?
நீ என்ன போன? நான்
நீங்க நீங்க தான்
வாங்க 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 போ,
நான் போயில அவன் போய் சொல்லுவான்.
ஓடி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. விழுந்து போடாங்க கவனம்மா.
அப்படித்தானே போங்க.
ஓ என்ன பிளான்? இது கணக்கு இடம் கிடக்குது.
ஆ பார்த்து கொண்டு போவோம். இந்த இன்றைக்கு பிள்ளை இங்கே நீ
ஓ இதால் ஏறுங்க, இதால் ஏறிப்போம். இன்றைய புல்லாக தான் நிற்க வேணும். இது ஃபுல் டைம்.
இரவு வேலை இல்லை, இரவு வேலை.
ஆ ஆ
இங்கே வந்த வேலையை பார்க்க வலிக்கிற வேணும்.
ஆ
கடவுளை கும்பிட்டாச்சு தெரியும். இதுக்கு பிறகு எங்களோட வேலை எங்க அங்கே போகணும் சாப்பிட்றதுக்கு.
ஆ வாங்க வாங்க.
களைச்சு போனோம்.
சரி, சாப்பிட்றதுக்கு போகணும், அதுக்கு போ.
நாங்களே வெயிட் பண்ணி இருந்தாங்க. தம்பி வரட்டுமான்னு போகவே இல்லை.
ஆ அங்காலையோ?
போ போகவே இல்லை.
ஆ
இதுலயே வந்ததுல இருந்து இருக்கிறோம் தம்பிக்காண்டி.
ஓடி நாங்கள் அங்கே அங்கே கொண்டு கார் விட்டு போயிருந்தோம்.
தம்பி வந்த பிறகு நாங்களே போக போறோம். நாங்க நிறைய மிஸ் பண்ணிட்டு தம்பி அது என்ன மிஸ் பண்றது முக்கியம் இல்லை. தம்பியை பார்த்ததுலேயே சந்தோஷம்.
எனி தம்பி ஒவ்வொரு நாள் வேலையை பார்க்குறேன்.
ஒவ்வொரு நாளும் பார்த்தாலும் தம்பியை பார்த்தா சாப்பிட்ட மாயிட்டான்.
ஆனால் அங்கால கணக்க விஷயம் கிட போ.
ஆ என்ன இருக்கு என்ன?
Chunka,
கோழி.
என்ன ஒரு ஒரு விஷயம் நல்லதுன்னா பிடிக்கும் சொல்லுங்க கனடாவில். இந்த டிஷர்ட்டு கழட்டு இல்லை கோயில்களில் செருப்பு செரு செருப்பு செருப்புகள் போட்டு கொண்டு போகலாம், என்னவும் பண்ணலாம்.
ஆ எனக்கு என்ன எனக்கு உண்மை
இல்லை நிற்கிறேன் ரோ கூப்பன்
எந்த பக்கம்?
இது பேர் என்ன சொல்லுவாங்க?
இங்கே பெருசு பெருசாக கிடக்கு.
ஆ
வெக்கங்கட்ட ரோசா.
அந்தாங்க பிடிங்க மெக்க
ஓ அப்படித்தான் சொல்கிறவ.
வெக்கங்கிட்ட ரோசாவா?
என்ன அப்படித்தான் பேர்,
ஏ
அதுக்கு அதுதான் பேர்.
அப்படித்தான் எங்களை ஊரில் சொல்கிறவ.
இதுக்கோ
அவ போட்டு
ஐயா இதுக்கு அதுதான் பேர்.
வெக்கங்கிட்ட ரோசாவா?
இது என்னண்ட என்ன வெக்கங்கிட்ட ரோசாண்டில் சொல்கிறவ ஏதோ பசலி எது?
இல்ல இது பையன் இல்லை. ஆனா வக்க வக்க கடை.
ஆ இல்லை
ஆனா இவருக்கு தமிழ்
ஆ
சொல்கிறார் அவர் தெரியுமா?
இதுக்கு உண்மையா இதுக்கு உண்மையான பேர் தெரியாது எனக்கு.
இல்லை அது கொஞ்சம் சின்ன
ஊர்ல இருக்குங்களா கணக்கு?
என்ன பேருங்க?
பூ, சின்ன பூ, இது பெருசு.
பட்டி பூவா?
இந்த இடத்துல தான் போன முறை சில்லறை காசு போட்டா எங்க?
அதுல போடணும்.
ஆ அதில் விழ வேணும். இந்த இதில் விழுந்தாலும் நீங்கள் நேர நடக்குமா?
அதுல
எதுல விழுந்தா
ஓ காலில் விழ வேணுமா?
கொண்ட டைம்
மாதாண்ட காலில் விழ வேணும். இந்த இவர் போடுறாரு பாப்போமா.
ஐயோ
ஓ சரியான வேகமாக வந்துடும் உங்களோட. ஆமாம்மா, இதுலேருந்து நீங்கள் அதில் எரிஞ்சு அந்த இதில் நின்றுச்சண்டா உங்களுக்கு ஒன் மில்லியன் டாலர் கடவுள் தருமா?
ஓ ஸ்ரீலங்கா காசெல்லாம் ஒரு காட்டுங்க ஸ்ரீலங்கா காசு.
ஸ்ரீலங்கா பத்து ரூபா. விழுந்துட்டா விழுந்துட்டா இந்த இப்போ விழுதா? ஏய் ஆ
ஓகே, நான் போறேன் நான் போறேன் நான் போறேன். கடவுளே மோதிரம் இந்த
அந்த ரவுண்டுக்கு விழுந்தா ஓகேயா? ஆ
கடவுளே பிள்ளையாரப்பா.
ஆ என்ன நினைச்ச நீங்களே?
எல்லாம் நல்லா இருக்கும் மேடம்.
நல்லா இருக்கணும்டா.
அது அப்படி இல்லை, சேஞ்ச் கொஞ்சம் லைட் அப்படின்னு.
ஆ நானும் முதலா முதலாவது டிரைவர்டா விளையல.
ஹலோ
ஆ
ஆ
ஓகே.
ஓகே வாங்க போ. இந்த இடத்துல ஏன் லைன் நிற்குதாண்டாலும் ஒவ்வொரு வரியமும் மாலை ஏதாவது நேர்ந்து மாலை கொண்டு வந்து போடுவினமாம். நான் நினைக்கிறேன் யாருக்கு போடுறன்ற பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியும். அது உங்களுக்கு நடக்குமாமன்ற ஒரு நம்பிக்கை. அடுத்த வரியமும் வந்ததை மாற்றுவினமாம். ஒவ்வொரு வரியும் நேர்ந்து நேர்ந்து மாற்றுவினமாம். இப்போ சரியான க்ரௌட் அந்த மாலை மாற்றுறது அவ்வளோ லைன் கூடிக்கொண்டே இருக்குது. இவ்வளோ பேருக்கும் ஏதோ ஒரு அவ்வளவு நம்பிக்கையாக நடந்தாலும் அதை செய்யணும். இல்லாட்டி இவ்வளோ பேர் இதில் வந்து நிற்காயினம். நாங்கள் பார்ப்போம், எப்படியாவது ஒரு நாள் டைம் கிடைக்க பார்ப்போம். இன்றைக்கு கிடைக்காது, இன்னொரு நாளைக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
இது ஒரு மாலை மாதிரி பாருங்க, மாலை மாதிரி
ஓ, இங்கே மாலை மாதிரி போட்டு கிடக்கு என்ன, ஏதோ ஒரு மாலை மாதிரி அப்படி டிசைன் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கு.
என்ன மாதிரி கூட உன்னை பார்க்க வித்தியாசம்.
எல்லாரும் வந்து நிற்கிறோம் தமிழாக்கள் ஒரே இடத்துல.
நிறைய தமிழாக்கள் வந்து நிற்கிறோம், எல்லாரையும் காணக்கூடியதாக இருக்கும். அதை விட போன முறை இங்கே வரைக்கும் மழை பெய்யுது, இந்த முறை மழை இல்லை. அது கொஞ்சம் நல்ல ஸ்பெஷலாக கிடக்கு. வெயில் அடிக்குது, கொஞ்சம் வெயிலுக்கு திரிஞ்சு திரிஞ்சு பசிகள் கிளம்பிட்டுது. அடுத்த கட்டமாக சாப்பாடு நோக்கி எங்களோட பயணம் போகுது. கன பேர் கணக்கு பேர் அந்த ஏதோ ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது, ஏதோ ஒன்று அவைக்கு நடக்கிறதால இவ்வளோ பேர் வரையின மாதிரி கிடக்குன்ற அதில் முதலும் காட்டியிருப்பேன். நிறைய லைனில் ஆட்கள் நிற்கணும். ஸோ அப்போ அந்த நம்பிக்கை ஏதோ நடக்கிறதால நான் எவ்வளோ பேர் அந்த லைனில் நிற்க நிற்பினேன், விளையாட்டு நிற்க மாட்டேன்.
ஏர்லியாயும் வந்தோமோ லேட்டாக வந்தோம் பொங்கலுக்கு.
எனக்கு என்ன இப்போ அதில் இந்த இந்த முன்னுக்கு போய் வரையும் ரெண்டு மூணு மணித்தியாலம் ஆகிட்டு நினைக்கிறேன். எவ்வளோ மணித்தியால கணக்கு. ஆ ஓம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கு?
வணக்கம்.
நல்ல நல்ல. இங்கே இங்கே அப்படியே லைன் லைனா. ஆ சர்பத் ஒரு மாதிரி சாப்பிட்றது வந்தாச்சு. எங்கேப்பா என்னோட வந்தாங்களே காணும்.
அதான்
இவியரோட பெரிய கஷ்டமாக கிடக்கு.
நன்றி எழுதுறேன்.
அங்கே இந்த இப்படி சொன்னான் ஒவ்வொருத்தரும் இவர் இவர் சர்பத் கொடுக்கணும்னு நேர்ந்திருக்கிறார் போல. ஸோ சர்பத் கொடுக்குறார்.
அதான் ஆ ஆமா, நிறைய.
ஸோ அந்த இதில் தான் அந்த சர்பத் குடிக்கணும். சர்பத் கரைச்சி கரைச்சி குடிக்கணும் உடனே உடனே. இங்கே வழி இப்போ தெரியுது பாருங்க. இந்த அவ்வளோ இடமும் ஒவ்வொரு ஒரு இடம் இடமா நிற்கணும். எனக்கு முகங்கள் கண்ட முகம் மாதிரியே இருக்கும் இந்த ஏரியாவில். என்ன ஃபுல்லாக தமிழாக. இதில் இந்த சாப்பாடு குடிக்கிறமாண்டு ஓடிட்டோம் எல்லாரும். சாப்பாடு நிறைய குடிப்பினமான.
தம்பிக்கு இருக்குது, தம்பிக்கு.
ஆ ஆ அம்மா இன்ஜினு
அம்மாக்கு தான் இருக்கு.
ஜூஸ் ஜூஸ் வாங்க,
அம்மாக்கு வடை இருக்கு, வடை.
பார்த்து நீங்கள் எப்படி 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 இருக்குடா, எப்படி இது இருக்கு?
ஜூஸ் வாங்க, இந்த ஜூஸ் ஜூஸ் கொடு. அந்த மாதிரி ஒரு ஜூஸ் பண்ணி கொண்டு வா.
ஒருத்தரும் மதிக்கணும் இல்லையாடாப்பா.
சரி வராது அம்மாவோடி.
ஆ
அம்மா அப்போதான் சர்பத்தண்டு ஓடுறா, இப்போ ஜூஸ் அண்டு ஓடுறா.
ஆ
அப்போ
ஊர்களில் திருவிழாண்டா ஒன்று ரெண்டு இடத்துல வேண்டலாம், இங்கே நிறைய இடத்துல இல்லை வேண்டக்கூடிய ஆகிறது.
ம் ம்
அப்போ
அது ஊர்ல என்ன சர்பத் ஊத்துக்கிட்டோம், இங்க முழு சர்பத் சோடா அது இது எல்லாம்.
விதம் விதமாக குடிக்கலாம். இப்போ இளநீ எல்லாம் குடிக்கலாம். எங்கட அத்தானாக்கள் இடங்களுக்கு போனால் வேற எங்கே நிற்கிறவன்டான் தெரியாது. அங்கே அங்கே கொஸ்டி நடக்குதுங்க அந்த இடத்துல.
இங்கே கோழி புக்கு ஆமாம், கொரியாண்டர் இல்லையெல்லாம் போட்டு கோழி புக்கை சாப்பிடுவேன்.
வேண்டா மச்சம்
கோழி புக்கை நீங்கள் சமைச்சீங்களா இல்லை? ம்
அம்மம்மா வேண்டி சாப்பிடறதுக்குமே என்ன நடக்கணும் பாப்போம்.
அம்மம்மா சாப்பிடட்டுமா? மச்சான் சாப்பிடுவோம்.
கோழி புக்கை சாப்பிட்டு பாருங்க, நல்லா கிடக்கு.
இண்டே சாப்பிடலாமண்ணே, வேற முடிஞ்சு.
இதெல்லாம் முடிஞ்சாலும் வா சாப்பிடறதுக்கு என்ன நடக்கணும் பாப்போம்.
ஒன்று காணும்.
இடம் தெரியாம துளைச்சு தெரியுற அவள்.
சாப்பிடு, குழந்தை சாப்பிடு. அப்படியும்
எப்படி இருக்கு காய் புக்கா?
அந்த மாதிரி இருக்கு.
சிக்கன் புக்கா?
ஆ, கோழி புக்கை இந்த அது சின்ன வெங்காயத்தோட சாப்பிடிக்க அமுதமே இருக்கும்.
ம் சிக்கன் புக்கேன்னு தெரியுது என்ன?
இந்த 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 வெங்காயத்தை எடுங்க, நல்லா இருக்கு.
இல்லை இல்லை வெங்காயம்
சிக்கன் புக்கேன்னு தெரியுது. இங்கே
ம்,
உதாலாண்டா நான் சாப்பிட பண்ணலாம். நீ சாப்பிடு போகிற.
நல்லா சாப்பிடுங்க. இந்த என்ன நல்லா இருக்கு.
காணும் காணும்
இல்லை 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 காணும் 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 காணும்.
லவ் லவ் சாப்பிட இல்லையா சிக்கன் புக்கை?
No.
ஏன்
I don't like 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 it is.
you like நண்டு? நண்டு கறி
I only like Nandaka.
நண்டு கறி நண்டு கறிக்கு நாங்கள் எங்கே போகிறோம் இப்போ?
Um,
அங்கால இருக்கும், வாங்க தேடுவோம்.
yeah.
அம்மாவை தான் பிடிக்கணும் இல்லை, என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்கு.
அம்மா ஆர்மி அடிக்க போதும்.
வாங்க.
அம்மாவோட வந்தால் தான் பிரச்சனை, நாங்கள் தனியாக வந்தாங்க.
வணக்கம், எப்படி இருக்கு உங்களோட video எல்லாம் பாக்குறேன்.
ஓ thank oh thank you thank you, நன்றி அண்ணா.
Super super super. அம்மா எப்படி இருக்கிறீங்க?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சின்னாக்கள் ரெண்டு பேர் எங்களை வந்து பார்க்க வந்து இப்படி கன பேர் பார்க்க வந்து எங்களோட கதைச்சவ நிறைய வீடியோ சவுண்ட் இல்லாமல் போயிருச்சு, ரெக்கார்டு வேலை செய்யலை, மைக்கில் இருக்கிற பிரச்சனை, நிறைய தரம் அப்படியான இஷ்யூ எங்களுக்கு வந்திருக்கு. அதில் ஸ்பெஷலாக இவர் ரெண்டு பேரும் எங்கிட்ட வீடியோ இப்போ போடுவீங்கன்னு எல்லாம் கேட்டுட்டு போனது. அதால் இவியலில் இவியலை காட்டுவோம் பண்ணுறதுக்காண்டி இதில் காட்டியிருக்கிறோம். நல்ல வடிவாக எல்லோரும் கண்டு நிறைய எங்களுக்கு அன்பு தந்திருக்கணும். உண்மையிலேயே நான் இது எல்லாமே எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ பேர் எங்களுக்கு வீடியோ பார்த்து இவ்வளோத்துக்கு சப்போர்ட் பண்ணிடணும்னு நாங்கள் யோசிச்சு கூடி பார்க்கல அளவுக்கு இந்த இடத்துல எங்களுக்கு நிறைய ஆட்கள் வந்து கதைச்சு எல்லாம் இது பண்ணோம். எல்லாருக்கும் நன்றி, thank you. இதுக்கு பிறகு சவுண்ட் வரும், அங்கே மற்ற வீடியோ பாருங்கள். எப்படி அப்போ இருக்கு? எவ்வளோ நேரம் இப்போ நீங்கள் வந்தீங்க? கன நேரமா?
நாங்க விடிய எட்டு மணிக்கு வந்தேன்.
எட்டு மணிக்கு. நாங்கள் அப்போ நாங்கள்
எட்டு மணிக்கு
இங்க வந்துட்டீங்களா எட்டு மணி?
லேட், பன்னெண்டரை வந்தது,
விடிய எட்டு மணிக்கு இங்க வந்துட்டோம்.
ஆ
பன்னெண்டரை ஆகிட்டு நாங்கள் வர. எப்ப- எப்படி இருக்கு நிகழ்ச்சி? நல்லா போகுதா?
நல்லா போகுது, அந்த மாதிரி போகுது. உங்களோட ப்ரோக்ராம் பாக்குறோம் நாங்க, உங்களோட தம்பியின் ப்ரோக்ராம் பாக்குறோம் நாங்க.
ஓ நன்றி. உங்களோட பேர்?
என் பேர் அமுதா.
அமுதா. ஓ
நாங்களும் எட்டு மணிக்கு வீட்டை இருந்து விളിக்கிட்டோம். ஆனா வந்து சேர்ந்தது பன்னெண்டு மணி பிறகு.
ஆ ஆ சரியான சனம் தானே.
பன்னெண்டரை தான் வந்து சேர்ந்து நாங்கள்.
உங்களை உள்ளுக்குள்ள விட்டுட்டேனம்மா.
நாங்கள் இப்போ வர்றது லேட் ஆகிட்டு, அது அதில் ஒரு முக்கால் மணி நேரத்து மேலே ஆகல பஸ் காருக்கு.
ஓ உள்ளுக்குள்ள ஓ இப்போ இப்போ வாராக்களெல்லாம்
ஆனால் இப்போ இங்கால பார்க்க நல்லா கிடக்கு, அங்கால கொஞ்சம் க்ரௌட் குறைவாக இருக்கு.
கிரவுட் கூட இந்த இந்த பக்கத்தாலையும் பிடிக்கணும், பின் பக்கத்தாலையும்.
ஓகே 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 ஆ இதால Okay okay.
ம் இதாலையுமோ.
இன்றைக்கு தான் வெயில் சுடுது.
போன முறை மழை ஞாபகம் இருக்கா?
போன வாரம் மழைக்கான அதில் போய் நின்றா வச்சு உங்களை தான் தேடி கொண்டிருக்கிறேன்.
சரியான மழை. இதுல இதுல நின்று எடுத்த நாங்க.
இங்கே வந்துட்டேன். என்ன மாதிரி போகுது? என்ன சாப்பாடு பார்சல் பண்ணி கொண்டு போறீங்க போல?
சாப்பிட்டா வயிறு முட்டிடுது, மிச்சத்தை பார்சல் பண்ணி கொண்டு வரோம்.
ஆ அப்போ நீங்கள் எல்லாம் கன நேரம் ஆகிட்டு முடிஞ்சது.
விடிய வெள்ள ஒன்பது மணி வந்தது.
இவர் ஆ
இதில் ஒரு ஏழு எட்டு லைனில் சாப்பாடு கொடுக்கிறோம். கோழி பக்கம் கொடுக்கிறோம்.
ஆ
இது பிரியாணி,
பிரியாணி,
ஆ
அங்கால
பட்டிஸ், வடை, சமோசா,
வடை.
நான் கோழி புகையில மட்டும்தான்.
இவர் பிரி- பிரியாணி தெரிஞ்சு வாங்கி இருக்கிறார். கோழி புக்கை
ஓ
இளநீ கொடுக்குறாங்க,
பிடிக்காது போல.
ஆ
ஆ இல்லை இல்லை, அது சாப்பிட்டேன்.
ஜூஸ் கொடுக்குறாங்க, எல்லாம்.
கோழிப்புக்கா சாப்பிட்டு
அப்
மோர்,
பிரியாணி வேண்டி
ஆ
அங்கால மோர் கொடுக்குறாங்க, எல்லாம்.
கணக்கு நடக்குது. எங்களுக்கு என்ன நடக்குன்னு கண்டு கொள்ள இல்லாமல் கிடக்குது.
விடிய எட்டு ஐம்பதுக்கு வந்து நான் அங்கே முன்னுக்கு கோயிலுக்கு முன்னுக்கும் ரோல் கொடுத்தினோம், ஃபிஷ் பன் கொடுத்தினோம்,
ஆ பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து டின்னர் வரை இருக்கு.
ஓ எல்லாம் பின்னேரம் தேத்தனி குடிப்பினோம், இவ்விடத்தை தேத்தனி குடிப்பினோம்
ஓ வடையும் சம்பளம் கொடுத்தினோம்.
ஆ அன்லிமிட்டடாக இருக்கு எல்லாம்.
பின்னேரம். எல்லாம் அன்லிமிட்டடா இருக்கு.
அப்போ நாங்களும் ஒரு அதை துவங்குவோம். எங்கட எங்கட பாட்டு
இன்றைக்கு மட்டும்தான், இன்றைக்கு மட்டும்தான் இங்கே இது.
ஓ
இன்றைய மட்டும் டயட் இல்லை.
அது ரெண்டு மூணு
டயட் நேற்று
இல்லை,
நாளே வச்சிருக்கிறேன்.
துவங்கிறான், இன்றைக்கு மட்டும் டயட் இல்லை.
இன்றைக்கு வராதாக்கள் நாளை வரலாம்.
நான் இவருக்கு அடிச்சு அடிச்சு காணல,
என்ன
இல்ல, இங்க இங்க வந்து ஒவ்வொரு கிழமையும்
லேட்டாக போச்சு.
உங்களுக்கு என்ன படிக்க போறீங்களோ?
ஒவ்வொரு நாட்டுக்காரங்க ப்ரோக்ராம் நடக்கும்.
ஓ அது வலிக்கணும் என்ன, நாளைக்கு
எனக்கும் வேலை தான்.
இந்த முறை
அங்கே போகணும்
தமிழர்
நாளை
இன்றைக்கு தமிழா,
வல்முறை.
அப்ப நாளைக்கு நடந்தா
நாங்கள் போயிடல. அப்போ எப்படி நிகழ்ச்சி
ஆ
நாளைக்கு வேற ஆட்கள் புக் பண்ணிருக்கோம்.
நல்லா இருக்கா? சும்மா
நல்ல சார். ஏன்
குறைவா இருக்கும். அது இல்லடா.
நல்ல இதா பிரதர்.
இவன் இவன் சும்மா பகுடி வடியாக தான் அதை சொல்லினோம்.
ஆ ஆ
ஆனால் பார்க்குற ஆக்களுக்கு என்னென்னா வித்தியாசமாக உண்மையை அம்மா சமைக்க மாட்டான்.
ஆ
இவன் சாப்பிட்டு வளர்ந்தது அப்பா பிள்ளைகள் எல்லாமே என்னத்தை சாப்பிட்டு இவ்வளோ ஆளும் சாப்பிட்டவே என்ன டேஸ்ட் இல்லை.
இல்ல என்ன சொல்லுங்க, அதை என்ன பிடிச்சுக்கிடவே அப்படி சொல்லிக்க
இவா சொன்னது நல்லம்மா அந்த
ஓ
எனக்கு நல்ல ஏன்னு சொன்னா டக்குண்டு நான் ஏதாவது இதுண்டா அந்த சமையல்ல இருந்து வழியில வந்து
எனக்கு.
வழி அதான் அதை தான் யோசிச்சேன்.
ஆ ஆ
நான் போய் அங்கே சாப்பிட்டேன். நான் இவன் வீட்டை
ஆ
ஆ
இவையெல்லாம் சும்மா சொல்கிறது உண்மை இல்லை. இவன் பகுடி கதைக்கணும், ஆனால் அது சனம் பார்க்கறது விளங்கிடும்.
ஆ.
திருப்பி திருப்பி சொல்ல அது பிரைன் வாஷ் மாதிரி அவன் பகுடியாக கதைக்கிறான்.
அப்படித்தான். இப்போ ஒரு ரெக்கார்ட் ஒன்று வந்திருக்கு. அப்படி ஒரு ஏழு எட்டு நிமிஷம் பேசி பேச பேசி உங்களை சொல்லி சொல்லி அப்படி சொல்லக்கூடாது, நீங்கள் கீழே பண்ணக்கூடாது, அவ தெரியாடி வந்து என்ன எங்களுக்கு தெரியும். அது ஒன்றும் இல்லை தான். நாங்கள் அது ஒரு வீடியோவில் ஒரு
அவன் தெரியாதுல இவன் வேணுமென்று கதைக்கிறான். அப்புறம் நீங்கள் பார்க்குற நீங்கள் பிள்ளையா விளங்கி கொள்ளாதீங்க, அவன் வேணுமென்று கதைக்கிறான்.
பிள்ளையா திங்க் பண்ணிடாங்க. உண்மைதான். நான்
பிள்ளையாண்ட என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஆனபடியே ஆ
அவைக்கு தாங்கள் சமைக்கிற அவைக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. அது நேற்று இவன் சொன்ன உடனே எனக்கு பிடிச்சிருந்தது.
அவே
நேற்று என் வீடியோவில் பசிச்சா என்னவும் பூவமாண்டு இப்படி சொல்கிறவைக்கு பட்டினி போட்டால் தான்
அதான் பசிச்சா வெறுஞ்சோறும் சாப்பிடலாம், வெங்காயத்தோடையும் சாப்பிடலாம்.
நான் நேற்று தயிரும் சோறும் சாப்பிட்டுட்டு சேர்ந்து கடைசியாக பிரியாணி சமைச்சிடறேன்.
நான் அப்படித்தான் சாப்பிடுறேன். நான்
ஆ இல்லை எனக்கும் அது பிடிக்கல. இவன் திருப்பி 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 எங்கே போனாலும் அதை சொல்லிக்கணும். ஆனால் அது இல்லை உண்மை.
நாங்கள் அது என்னது எங்களுக்கு அது வருது மறுபடியும்
அது இங்க எங்கட அம்மா
ஆ அது ஓ தெரியும் தெரியும்.
மறுபடியும் அதை வந்து கொண்டிருக்கு. ஆனால் ரெண்டையிலேருந்து நாங்கள் மாற்றிக்கொள்கிறோம்.
ஆமாம்
திருந்தவணுமா அபி? நீ அபியா திருந்தவணுமா?
ஆ
அபியும் தான் நேற்றும் சொல்கிறார் வீடியோவில்,
ஆ
இவர் சு- இவ சமைப்பா சூப்பரா.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
எங்கட அம்மா சமைப்பா.
ஆ ஆ
யார் அபி திருந்தவணுமா நீயும்?
ஓ எல்லாரும் பட்டினி போடுங்க ஆகலாம்.
ஆ அவன் நல்ல ஓடியா சமைச்சு தருவான்.
அவன் செய்தே சாப்பிடு.
ஓகே,
அது உண்மைதானுங்க.
ஓகே. ஆ,
என்ன சொல்றது, எனக்கு பயம் வேஸ்ட் இல்லைன்னு சொல்லி போடுங்க, நம்மோட செய்யறதுக்கு பயம்.
அது அதெல்லாம் வரும், செய்ய செய்ய வரும். அதெல்லாம் சும்மா.
இப்போ நீங்கள் இந்த மொன்றியால் போகிறீங்க.
இவ எவ்வளவு ஆளும் சமைச்சது என்ன அப்ப?
அதான் சமைப்பேன்.
ம்.
இந்த சிலதுகளுக்கு நாங்கள் அந்த ஒரு வீடியோவில் அது ஒரு வேயில் போவோம். இப்போ என்னையும் நான் கீழே கதைச்சு கதைப்பேன்.
ஓ, பண்ணு பண்ணுக்காக செய்யும்.
அவர் அந்த பார்க்குற ஆக்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இன்ட்ரெஸ்ட்.
ஆ இதான் இருக்கு.
இப்போ அம்மா உங்களுக்கு சமைக்க தெரியுமோ?
சமைப்பேன்.
வாங்க சமைக்க தெரியாது, வாங்க வீட்டை வந்து பாருங்க சமையல் என்ன, அது ஒரு ஃபன்.
ஒரு சமை
ஓ,
அந்த கூடுதலா சமையல்ல இருந்து
அந்த அந்த ஒருக்கா வண்டி கதைக்கிறது அது. யா
அதுதான்
விலகுறதுக்கு.
அப்போ சீரியஸாக பார்க்க நாங்கள் அதை நிப்பாட்டுவோம். என்ன நிப்பாட்ட வேணும்.
அதான் அடி அடி சொல்லக்கூடாது, நீ அப்படி சொல்லக்கூடாது அம்மா.
ஓ இனி நாளை திங்கக்கிழமை அம்மாண்ட பிரியாணி நீங்கள் எல்லாரும் பார்க்க போகிறீங்க.
ஆ
சரி
அதான்
மொன்றியால் போகிறீங்க.
மொண்டியால்
நீங்க என்ன தனியா வந்திருக்கீங்க?
ஏன்னா அவன் வேலை, அவன் மொண்டியால் போறோம்.
எத்தனை மணிக்கு வாங்குறீங்க?
மொண்டியால் நாளைக்கு நீங்க மொண்டியால் வேலைகள் ரெண்டு பேர் வேறு வேறு.
இந்த இதில் தான் அந்த போன முறை சொல்லியிருப்பேன், அந்த கறி இறைச்சி கறி ரைஸ் எல்லாம் குடிக்கிறோம்ட்டு. ஸோ அது இங்கே நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இந்த முறை வேறு யாக்கள் நிற்கிறோம் போல், சமைச்சு சமைச்சு கொடுத்து கொண்டிருக்கிறோம். இங்கே இதில் சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்மட இங்கே நம்மடாக்கள்லாம் இங்கே அனுப்பினோம். இங்கே போனால் தான் பிடிக்கலாம். ஆ உங்க நிற்கிறோம், உங்களோட வாங்க
இந்த சாப்பாடு என்னதான் சாப்பிடு நாளைக்கு
சாப்பிடுவோம் வாங்க முதல். இங்கே இதில் என்னடா அப்படி பெரிய சிக்கலாகிறாங்களாப்பா.
சாப்பிட மாட்டேன்.
நிறைய எல்லாரோடையும் கதைக்கையும் எடுக்கிற வீடியோ எடுக்க வேண்டிங்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் கிடக்கு. நாங்கள் முதல்ல எங்கேயாவது போய் சாப்பிட போகிறோம். பசிக்குதுன்னா பசிக்குது வாங்கி விட்டுங்க. வணக்கம்.
உங்களோட வீடியோ பார்க்குறேன்.
ஓ thanks.
வேற இல்லை, அபி அபி அபி
ஓ
எப்படி போகுது?
நல்ல நல்ல நம்மட கோழிப்புக்கு ரெடியாக போவோம்.
போன முறை இது
இங்கே இருக்குது இடம் பிடிச்சிட்டோம் ஒரு மாதிரி. ஒவ்வொரு முறை இதெல்லாம் கொடுக்குறவ இந்த முறை என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அங்கே இங்கேயும் துடி பட்டு கொண்டு திரியிறனுங்க. அம்மா அம்மாவை மேனேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்கே போகிறா அங்கே வாரான்னு கண்டுபிடிக்கலாம் இருக்குது. இப்போ ஒரு இடத்துல இருத்தியா ஜாக்கில். இப்போ அப்பா சிந்தக்காக்கள் வந்துச்சுன்னா அவையோட விட்டுட்டு நாங்கள் எங்களோட வேலையை பார்க்கலாம். அவைகள் இல்லாதாலாம் இப்போ கொஞ்சம் எங்களுக்கு டிலேயாக இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த கோழிப்புக்கு எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். போன முறை இங்கே வரைக்கும் செம்ம டயட்டாக நல்லா உடம்பு குறைச்சிருந்தேன் நான். இந்த முறை மறுபடியும் உடம்பு நல்லா கூடிட்டு அடுத்த முறை வரைக்கும் இன்னும் நல்லா மெலிச்சு போட்டு வருவோம். வருவேன், மெலிச்சு போட்டு தான் வருவேன். இண்டையிலேருந்து டயட் இண்டே மட்டும் சாப்பிடுவோம். ஏண்டா மட்டன் கறியை வச்சுக்கிறோம், பருப்பு வச்சுக்கிறோம், குழம்பு வச்சுக்கிறோம், சிக்கன் புக்கையை வச்சுக்கிறோம். எல்லாம் விதம் விதமாக சாப்பாடு தான் சாப்பிடாம என்னென்ன இருக்க முடியும்? எப்படியும் சாப்பிடத்தானே வேணும்.
நிகழ்ச்சி சூப்பராக
ஆ, எவ்வளோ காலமாக பாருங்க? நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பாருங்க. ஓ, அப்போ இன்னும் நல்லா இருக்கும் என்ன? எவ்வளோ இப்போ ஃபஸ்ட் டைமா நீங்களும் வந்து?
நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து விசிட்டர்ஸ் விசாவில் வந்து நாங்கள்.
ஓ, Okay okay ஓகே.
அப்போ இதுதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம். நிறைய அனுபவங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ,
ஓகே,
அப்போ நல்லா இருக்கு. எப்படி ஊர் ஊர் மாதிரி இருக்கும்?
உங்களோட ஆ ஊரில் ஒரு கோயில் திருவிழாவில் எப்படி மக்கள் கூட்டுவாங்களோ அதே மாதிரி நல்ல மடங்காக இருக்குது.
ஊர் மாதிரி இருக்கும், இங்கே டிஃப்ரெண்ட். ஆ,
வித்தியாசமான அனுபவமாக.
இன்னும் வந்து கொண்டே இருக்கு நம்ம ஆக்கள். அங்கே ரோட்டில் பெரிய லைனா, மணத்தியால கணக்கில் லைன் போய் கொண்டிருக்கான்.
ஓ, என்ன வந்து நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க.
ஓ, ஓகே, நன்றி. உங்களுக்கு என்ன பேர்?
எனக்கு ரூபன்.
ரூபனா. உங்களுக்கு? சாந்தனா. நன்றி அண்ணா. என்ன ஓகே.
என்ன இது நாட்டு பற்று மாதிரி கிடாக்கு, என்ன ஈழத்தில் கண்ட மாதிரி கிடாக்கு.
அதான் எங்களுக்கும் நான் இதோட மூன்றாம் தரம் பாரன். அந்த க்ரௌடு குறைஞ்சதா தெரியல. இப்போ பரேக கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த மாதிரி கிடக்கு. இந்தியாவில் பேர் தான் க்ரௌடுன்ற தன்மை தெரியுது.
ஓ, பார்க்கிங்லேயே ஒன் ஹவர் கிட்ட நின்று நாங்கள்.
நானும் ஒன் ஹவர் ஆகிட்டு வர்றதுக்கு.
ம் ம் ம். ஒரு சந்தோஷம் தானே என்ன?
அப்போ இங்கே எப்படி காண்றது அரிது தானே என்ன தமிழாக்களை.
ஆ, இங்கே காண்றதா இருக்குது.
ஆ
நான் போன வருஷம் ஸ்ரீலங்காவுக்கும் போய் வந்தேன்.
ஆ
அதுதான் சொன்னேன், இங்கே அங்கே போக முடிச்சனா இங்கே இருக்குது.
Okay okay. அதான் இங்கே வந்தால் போக தேவையில்லை தான், எல்லாரும் கண்டுடலாம்.
நானே ஒரு பத்து பேரை கூப்பிட்டு விட்டுட்டேன் விசிட் விசாவில்.
ஆ, இப்போ விசிட் விசா தான் நல்லா இது ஓட்டம்.
ஆ, இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது.
ம்,
எங்கள்கிட்ட இனம் ஒற்றுமையாக இருக்கணுமன்றது ஒரு சந்தோஷம் தானே.
ஏன் எல்லாரும் முழுக்கிறது நல்லந்தான். எல்லாரும் பெறத்தானே வேணும், கனடா பார்க்கத்தானே வேணும். வேலும் புதுசாக வந்து நிற்கிறோம்.
ஆ
இவருக்கு ஓகே, மற்ற ரெண்டு பேரும் பழிக்கிற போகிறோம்னு நிற்கிறோம்.
ஆ, அது நல்ல விஷயம். சில பேர் சொல்லி நம்ம இப்போ சரி வேலையில் வேலை வாய்ப்பு இல்லையென்று அதெல்லாம் கஷ்டம்தான்.
கொஞ்சம் கஷ்டம்தான்
அதெல்லாம் ஓகே காண போக போக
வேலைன்றது எடுக்கிற கஷ்டம். எனக்கே சரியாக கஷ்டப்படுறேன்.
அது ஒர்க் பர்மிட் இதுகள் வந்தால் எல்லாம் ஓகே. வேலை வாய்ப்பு இருக்குது. ஒன்றாரியோக்குள்ளே கொஞ்சம் கஷ்டம். வெளி மாவட்டத்துக்குள்ளே போனால் தள்ளி போனால் எடுக்கலாம்.
கஷ்டம். இளநி மணி வந்து வச்சுக்கிறார். யாராண்டு தெரியுமா? யாராண்டு தெரியாது.
நான் உங்களோட அக்கான்ற கொண்ட விட்ட தம்பி, உங்களோட அம்மான்ற அம்மான்.
அங்கே இவற்ற கடை ஒன்று இருக்கடா, ஒரு நாளை காட்டணும். ஆனால் இவற்ற இல்லை தான் பிரச்சனை.
ஆ
ஆனால் அந்த கடையில் ஒரு ராப் ஒன்று இருக்கப்பா.
ஆ வேற லெவலாக இருக்கு.
ஐயோ, அது சாப்பிட்டா விட மாட்டேங்குது. உனக்கு ஒரு நாளை போட்டு காட்டுறேன்.
ஒரு நாளே கொண்டு வந்து ஆ குடி குடி குடி, நீ குடி குடி.
இதை பிடி.
ஆ வெட்டி அதில் வெட்டி தருவோம், அதில் வெட்டி.
நாங்கள் இப்போ வந்து ஆ
இங்கெல்லாம் வயிறு நோவு. இது குடிக்கு, இது குடிக்கு.
ஆ.
இங்கே க்ரௌட்டை பாருங்க. இளநிக்கு ஃப்ரெஷ்ஷாக இளநீ குடிக்கணும். அதுக்கு தான் இவ்வளோ க்ரௌட்டு நிற்கிறது இதில்.
வடக்கிறதுக்கு எங்களை இளநீ கொண்டு தரணும்.